Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஐந்து ஏக்கர் தென்னந்தோப்பு தாங்க. இந்த தென்னந்தோப்பானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதுக்கு கேட்கக்கூடிய ப்ரைஸ் என்ன, இதுக்குள்ள என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் முறை வரவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு நம்ம சேனலோட லிங்க் வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விட்டுக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு ஐந்து ஏக்கர் தரமான இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட் பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஈல்டு வரக்கூடிய ஒரு தென்னந்தோப்பு தாங்க. இந்த தென்னந்தோப்பானது எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்துக்கு நியர்பையாக இந்த தோட்டமாக நமக்கு அமைஞ்சிருக்குங்க. மெயின் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா இந்த தோட்டமானது பஸ் போகக்கூடிய மெயின் ரோட்டில் ரோடு ஃப்ரண்டேஜ் ஏழ்நூறு அடி டு எட்நூறு அடி ஃப்ரண்டேஜுடன் கூடிய தார்சாலை மேலே இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா மெயினாக பஸ் போகிற ரூட்டுங்க. நம்ம இடம் பார்த்தீங்கன்னா ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்கு. ஊருக்கு நடுமையம் தான் அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்தோட வடக்கு பக்கட்டும் ஊர், நம்ம இடத்தோட தெற்கு பக்கத்து ஊருங்க. சுற்றிலும் ஊர் தான், பஸ் போகக்கூடிய ரூட்டு. அதனால் வந்து ப நீங்கள் வந்து கார்லேயோ பைக்லேயோ வரணும் அவசியம் இல்லை. பஸ்ஸில் வந்து பஸ்ஸை விட்டு நேராக இறங்கியே நம்ம தோட்டத்தில் போகிற அளவுக்கு தான் தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. ஃபுல் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. நம்ம ஃபென்சிங் செலவு கூட நம்மளுக்கு கிடையாது. கேட் போட்டு ஃபுல் ஃபென்சிங் அமைப்போடு அமைஞ்சிருக்கு. இந்த மரத்தோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு இருபது வயசு வருங்க. ஏன்னா குறைஞ்ச வயசுலாம் கிடையாது, ஒரு இருபது வயசு நம்மளுக்கு வரும். இதற்குள்ளே ஊடு பயிர் பார்த்தீங்கன்னா வாழை நடவு பண்ணியிருக்காங்க. வாழையுமே நல்லா ஈல்டு கொடுத்துருந்துச்சு. இப்போ தான் ஃபுல்லாக வாழையை பூரா அழித்து எடுத்துகிட்டு திரும்பி ரொட்டேட்டர் விட்டு உழுதுக்கு இருக்காங்க. இந்த ஒன் சைடு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ரொட்டேட்டர் உழுதுக்கு இருக்காங்க. நான் வீடியோ எடுக்கிறப்பெல்லாம் உள்ளே வந்து டிராக்டர் ஓடிக்கிட்டு தான் இருந்துச்சு. இந்த இடத்துல நம்மளுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய கிணறுன்னு பார்த்தீங்கன்னா வற்றாத தண்ணி இருக்கக்கூடிய கிணறுங்க. ஃபுல்லாகவே பாறை கிணறு தான். மேக்ஸிமம் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், மணல் கேணியில் கிடைக்கிற தண்ணி வந்து குறிப்பிட்ட காலத்தில் வத்திரும், பாறையில் கிடைக்கிறது வத்தாதுன்னு சொல்லியிருப்பேன். இது பாறையில் கிடைக்கக்கூடிய நீர் விட்டுருங்க, அதனால் என்றைக்கு வத்தாது. உங்களுக்கு சுற்றிலும் மேற்கு தொடர்ச்சி மலை வந்துடும். அதனால் வந்து மழைப்பொழிவுன்றது இந்த ஏரியாவில் கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து நம்மளுக்கு தண்ணி எந்த காலத்துலையும் வத்தாது. எந்த ஒரு வெயில் காலத்திலுமே மழை காலத்துலையுமே தண்ணி வத்தாது. அது போக இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு போர் இருக்குங்க. போருமே அது தண்ணி நல்ல தண்ணி, போர் ஓட்டுறது கிடையாது. ஏன்னா கேணிலே தண்ணி நல்ல தண்ணி இருக்கிறனால போரை வந்து யூஸ் பண்ணுறது கிடையாதுங்க. ஆனால் போர்லேயும் மோட்ரு இறக்கி எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்மளுக்கு ஊரடி தோட்டமாக இருக்கனால நம்மளுக்கு வந்து பிளாட் பர்பஸ்க்கு இந்த இடம் செட் ஆகுங்க. நீங்கள் வாங்கி உடனே அப்படியே மரத்தை எடுத்துகிட்டு பிளாட் பிரிக்கலாம். ஏன்னா ரோடு ஃப்ரண்டேஜோடு இருக்குது, பஸ் போகிற ரூட்டு, பத்தாததுக்கு நம்ம ஊருக்கு நடுமையமாக இருக்குது. அந்த ஒரு ரீசன்னால் இது வந்து பிளாட் பிரிக்கிறதுக்கு தெரிஞ்சிருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காமிச்சிருப்பேன், ஒரு வீடியோ செக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பக்கத்தில் போகிற வீடுமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சுற்றிலும் வீடு தான். ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஹையாக ஹை பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபிள் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துக்கு வந்து அவங்க கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை கேட்குறாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஊரடி தோட்டமாக இருக்குது, பஸ் போகக்கூடிய மெயின் ரோட்டில் இருக்கனால ஏக்கருக்கு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. மரத்தில் வரக்கூடிய ஈல்டு பார்த்தீங்கன்னா சரியான ஈல்டுங்க. நீங்கள் பண்ணுற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வட்டி கணக்கு வச்சாலுமே நம்ம வட்டிக்கு மேலேயே அந்த ம இதில் வரக்கூடிய காப்பு வந்து நம்மளை ஈக்குவல் பண்ணி விட்டுரும்.
இது போக இந்த இடம் வந்து ஒரு பைபாஸ் நான்கு வழிச்சாலையிலேருந்து அதிகபட்சமே வெறும் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க. நம்ம ஒட்டன்சத்திரம் டு தேனி போகக்கூடிய மெயின் இப்போ நான்கு வழிச்சாலையிலேருந்து வெறும் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வரக்கூடியது தார் ரோடு தான். அந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்கனால பிளாட் பிரிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் கீழே நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு அப்படியே நம்ம லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.